பெற்றோர் புகைப்பிடிப்பதால் குழந்தைகளுக்கு புற்றுநோய் வருவதற்கு வாய்ப்பு கோவையில் புற்றுநோய் மருத்துவர் குகன் பேட்டி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு உலக புகையிலை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு இந்தியாவில் முதன்முறையாக கோவை ஸ்ரீராமகிருஷ்ணா மருத்துவமனை ஸ்ரீராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையம் சார்பில் புகையிலை புகையிலையினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறித்தும் புகைப்பிடிப்பதை கைவிடுவதற்கான வழிகாட்டுதல்கள் அடங்கிய டிஜிட்டல் ஆடியோ கலந்துரையாடல் ஆலோசனை தொகுப்பு அறிமுகம் செய்யப்பட்டது இந்த தொகுப்பை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் கீதாலட்சுமி சிறப்பு விருந்தினராக பங்கேற்று எஸ் ஆர் எம் சரக்கட்டளையின் இணை நிர்வாக இயக்குநர் சுந்தர் மற்றும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் இயக்குநர் டாக்டர் குகன் ஆகியோர் முன்னிலையில் வெளியிட்டார் இந்த நிகழ்வில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் மருத்துவ இயக்குநர் டாக்டர் ராஜகோபால் மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் அழகப்பன் எஸ் ஆர் எம் சரக்கட்டளையின் தலைமை நிர்வாக அதிகாரி சி வி ராம்குமார் மற்றும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் கார்த்திகேஷ் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர் டாக்டர் குகன் வரவேற்புரை ஆற்றிய பின்னர் கூறுகையில் இந்த டிஜிட்டல் ஆடியோ கலந்துரையாடல் ஆலோசனை தொகுப்பை டபிள்யூ டபுள்யூ டபுள்யூ டாட் ஸ்மோக்கிங்ஸ் ரேர் டாட் காம் ஸ்லாஷ் கவுன்சிலர் மஜ்யுயல் டாட் ஹெச்டிஎம்எல் என்னும் இணையதளம் மூலம் அணுக முடியும் இதில் புகை பிடிப்பதால் ஒருவரின் உடல் எப்படி பாதிக்கப்படுகிறது புகை பிடிப்பதால் புற்றுநோய் எப்படி உண்டாகிறது புகை பிடிப்பதை கைவிட என்ன வழி புகை பிடிப்பதை நிறுத்த முயலும்போது வரும் ஆசையை கட்டுப்படுத்த என்ன வழி புகை பிடிப்பதை விட்டுவிட்டால் அதனால் என்ன பலன் கிடைக்கும் என்பது குறித்த தகவல்கள் ஒரு மருத்துவரிடம் ஆலோசனைக்கு வரும் ஒரு நபர் கேட்டறிந்து கொள்வது போல அமைக்கப்பட்டுள்ளது இதை தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் கேட்கலாம் என்றார் புகையிலை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு புகையிலை மற்றும் புற்றுநோய் பற்றி டாக்டர் குகன் பேசுகையில் இன்று உலக புகையிலை எதிர்ப்பு தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு உலக சுகாதார நிறுவனம் இந்த மாதிரி புகையிலையினால் பல புற்றுநோய் மற்றும் பகவாதம் இறுதியம் சார்ந்த நோய்கள் மாரடைப்புகள் எல்லாம் ஏற்படுதுன்னு சொல்லி ஒரு விழிப்புணர்வு தினமாக இந்த மே முப்பத்தொன்று வருடம் முழுவதும் உலக புகையிலை எதிர்ப்பு தினமாக கொண்டாடப்படுகிறது இந்த தினத்தில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பல்வேறு தன்வார அமைப்புகள் தோண்ட அமைப்புகள் மருத்துவமனைகள் நடந்தது இந்த பகுதியில் ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மையம் ரெண்டாயிரத்தி நாலாம் வருஷத்துலேருந்து இருபது வருஷமாக பல நாவல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம் இது மட்டும் ஃப்ளிப் புக்கு அனிமேட்டட் வீடியோஸ் வெப்சைட்டு இணையதளம் ஆப் இப்படிலாம் பண்ணியிருக்கோம் இந்த வருடம் ஒரு கவுன்சிலிங்காக அதாவது புற்றுநோயில் புகையிலையிலிருந்து விடுபடுவதால் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல விளைவுகள் என்னென்ன இருக்கும் அவங்களுக்கு என்னென்ன ஐ மீன் புற்றுநோயிலேருந்து தடுப்பது எப்படி பக்கவாதத்திலிருந்து தடுப்பது எப்படி மாரடைப்பிலிருந்து தடுப்பது எப்படி புகையிலைனா என்ன அதனால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் புகையிலை விடிக்க விடணும்னு நினைக்கக்கூடியவங்களை சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன கிரேவிங்னா என்ன நிக்கோட்டின்னா என்ன நிக்கோட்டின் கிரேவிங்லேருந்து வெளியில் வர்றது எப்படிங்கிற ஆலோசனைகளை ஒரு சின்ன சின்ன குறுங் வீடியாக்கள் மாதிரி ஒரு ஒன் மினிட் முப்பத்தஞ்சு செகண்ட் நாற்பது செகண்ட் அந்த மாதிரி சின்ன சின்ன வீடியோஸை ஒரு ஏழு எட்டு டாப்பிக்கில் கொடுத்து அதை ரிலீஸ் பண்ணியிருக்கோம் இரண்டாவது இந்த புகையிலை தடுப்பு மையம் ஒரு அமை இதை வச்சுருக்கிறோம் கிளினிக் இருக்குது டொபேக்கோ அசொசியேஷன் கிளினிக்குன்னு இந்த வருடம் முழுவதும் புகையிலேருந்து விடுபடுகிறவர்கள் இந்த டொபேக்கோ அசோசியேஷன் கிளினிக் வந்து அவங்க ஃப்ரீ கவுன்சிலிங் பண்ணிக்கலாம் அவங்களுக்கு நிக்கோட்டின் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பின்னு கொள்ளக்கூடிய சுவைங்கம் வந்து ஸ்டார்டர் பேக் வந்து ஃப்ரீயாக கொடுக்கப்படும் எல்லா எல்லா மக்களுக்கும் யார் யார் வரணும்னு நினைக்கிறாங்களோ எல்லாத்துக்கும் இரண்டாவது புற்றுநோய் உள்ள பற்றி தடுப்பதற்கு ஸ்கிரீனிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆரம்ப நிலையில் கண்டுபிடிச்சா தான் அதை முழுசமாக குணப்படுத்த முடியும் புகையிலை பழக்கம் இருக்கிறவங்களுக்கு ஒரு சில மாறுதல்கள் இருக்கும் கன்னத்தில் அவங்களுக்கு லூக்கோப்பிளை கேன் சொல்கிறது வெள்ளையாக இருக்கும் எரத்ரோப்பிளை கேன் சிறப்பாக இருக்கும் ஒரு நீண்ட காலம் ஆறாத சின்ன சின்ன புண்ணெல்லாம் இருக்கும் ஸோ இதை ப்ரீ கேன்சர் சொல்யூஷன்னு சொல்லுவோம் இந்த ப்ரீ கேன்சர் சொல்யூஷனை இந்த ஸ்டேஜில் அவங்க வந்து அதை பார்த்து அவங்களுக்கு மருத்துவ ஆலோசனை பெற்று அவங்க சரியான கவுன்சிலிங் பண்ணி சிகி அந்த நிற்க புகையை பழக்கத்துலேருந்து விடுபட்டாங்கன்னா அவங்க அந்த கட்டிகள் புற்றுநோயாக மாறுறதை கண்டிப்பாக தடுக்க முடியும் இதை பற்றிய விழிப்புணர்வுக்காக நம்ம இந்த ஸ்க்ரீனிங்கை வந்து இந்த வருடம் முழுவதும் எல்லா ஒர்க்கிங் டேஸ்லேயும் பிட்வீன் நைன் டு ஃபைவ் ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மையத்தில் இதை ஃப்ரீ கவுன்சிலிங் பண்ண போகிறோம் இதை எல்லோரும் பயன்படணும் குழந்தைகளுக்கான இதுன்னு இல்லை இந்த வருடத்தினுடைய தீம் என்னென்னா குழந்தைகளை புகையிலையிலிருந்து பாதுகாக்க வேண்டும் ஸோ குழந்தைகளை புகையிலிருந்து ஏன் பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இந்த புகை இந்த குழந்தைகள் வந்து ஒரு அப்பா ஐ மீன் ஒரு இதோ இல்லை அப்பாவிகள் தான் அவங்க ஒரு செகண்ட் ஹேண்ட் ஸ்மோக் அதாவது ஒரு ஃபாதரோ இல்லை அவருடைய டீச்சரோ இல்லை வேறு யாரோ ஒருத்தர் வந்து ஸ்மோக்கராக இருக்கிறப்போ அந்த குழந்தைங்க வந்து புகையிலையுடைய என்ன புகை வந்து செகண்ட் ஹேண்ட் ஸ்மோக் வருது அந்த செகண்ட் ஹேண்ட் ஸ்மோக்கும் இப்போது ஐம்பது சதவீதம் புற்றுநோய் மற்றும் மற்ற நோய்களை உப உபயோகப்ப ஐ மீன் உபயோகப்படுத்துவங்களுக்கு பண்ணுற மாதிரி உபயோகப்படுத்தாத இந்த குழந்தைகளுக்கும் அந்த நோயோட தாக்கம் வரவதற்கு வாய்ப்பு இருக்குது அதனால தான் ஒரு பெற்றோராக இருக்கிறவங்க அவங்களோட சமூக கடமை அணிந்து ஒரு ஆசிரியராக இருக்கிறவங்க அவங்க சமூக பொறுப்புணர்ந்து அவங்க இந்த புகையிலை பழக்கம் இருக்கிறவங்களாக இருந்தால் அதை வந்து அவங்க உட்ழிக்கணும் இல்லை குழந்தைகள் முன்னால் அதை யூஸ் பண்ணுறதையாவது தவிர்க்கணும் அப்படிங்கிறதான் இதனுடைய வயசு வருஷம் வருஷம் அது அதிகமாகிட்டு தான் இருக்குது சரி இது வந்து இப்போ வந்து வருடத்திற்கு இப்போ வந்து நம்ம பத்து வருஷத்துக்கு முன்னாடி புற்றுநோய் வந்து ஒம்பது லட்சம் இருந்தது இப்போ வந்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இப்போ வந்து பதினாலு லட்சம் இருக்குது இந்தியாவில் இந்தியாவுடைய சென்சஸ்ஸு இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பதினாறு ஆகும் ஸோ இதில் வந்து முப்பது சதவீதம் ஆன பேர் இதில் முப்பது சதவீதம் பேர் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இன்றைக்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய இதில் மூன்று லட்சத்து எண்பத்தி ரெண்டாயிரம் பேர் பதினாலு லட்சத்தில் முப்பது சதவீதம் பேர் வந்து புகையிலை புகையிலையினால் புற்றுநோய் வந்தவர்கள் சரிங்களா புகையிலையினால் புற்றுநோய் வந்தவங்க அந்த மாதிரி இன் எயிட் இண்டிவிஜுவல்ஸ் மரணம் அடைகிறது புகையிலையினால் இருக்குது புற்றுநோய் மட்டுமல்ல மாரடைப்பு ஒரு யங் ஏஜில் வர ஹார்ட் அட்டாக் சடன் ஹார்ட் அட்டாக் சொல்கிறோம் ஸ்மோக்கருக்கு வரும் ஒரு ஸ்ட்ரோக் வரும் அவர் ரத்த குழாய்க்கு சுருங்கிரும் ஸ்ட்ரோக் வரும் ஸோ ஒரு ப்ரெட் வினர் ஆஃப் த ஃபேமிலி அவங்களுடைய ப்ரொடக்டிவ் ஏஜில் அவங்க வந்து அவங்களுடைய லைஃப்பை இழந்துடுறாங்க அப்போ இந்த குடும்பம் வந்து ஒரு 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 ரிக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்படுது ஸோ இதை பற்றி ஒரு அவேர்னஸை மக்கள்கிட்ட உருவாக்கணும் அவ்வளோதான் ஏஜ் வைஸ் வந்து எல்லா ஏஜ்லேயும் வருது யங்கர் ஏஜில் அதாவது யூஸ் டொபேக்கோ வந்து கிமுலிட்டி அஃபெக்ட் பேர் எத்தனை வருஷமாக யூஸ் பண்ணுறாங்கிறது பொறுத்தது ஒருத்தர் வந்து ஒரு இருபது வருஷம் ஸ்மோக் பண்ணுறாருன்னா அவருக்கு ரிஸ்க் அதிகம் ஸோ அது யூஸ் பண்ணுறதை பொறுத்து ரெண்டாவது அவர் அவருடைய அவருடைய ஜெனட்டிக்குன்னு சொல்கிறது அவருடைய மரபணு மாற்றம் இருந்து அவர் வந்து கேன்சர் புரோனாக இருக்கணும் அவர் கேன்சர் புரோனாக இருந்தார்னா அவருக்கு சீக்கிரம் வந்துடும் ரிலாக்ஸ் அவங்க சொன்ன மாதிரி தான் சரி அதாவது வந்து ஸ்மோக்கிங் ஏன் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஸ்மோக் பண்ணால் நியூரோ ட்ரான்ஸ்மெண்டார்னு பேர் அந்த நியூரோ ட்ரான்ஸ்மிட்டருங்கிறது அந்த பாசிட்டிவ் டோப்பம் சொல்லிட்டு சொல்லிவிட்டு பல நியூரோ ட்ரான்ஸ்மிட்டர்ஸ் மூலையில் செக்ரியேட் ஆகும் ட்ரான்ஸ் கொஞ்சம் நேரம் இருக்கும் அது ஒரு ஒரு பிளஷரபிள் எஃபெக்டை கொடுக்கும் அந்த ப்ளஷரபிள் எஃபெக்ட் வந்து கொஞ்சம் நேரம் இருக்கும் அதோட சேர்ந்து ஹார்ம் கெமிக்கல்ஸும் போகும் அந்த ப்ளஷரபிள் எஃபெக்ட் வந்து ஒரு கொஞ்சம் நேரம் வீணாயிடும் வீணானதுக்கப்புறம் திருப்பி உங்களை சிகரெட் பிடிக்க தோண்டும் சி இப்படி இதுதான் அடிக்ஷன் முதல்ல ஒரு புகையிலை பழக்கம் இருக்கிறவர் வந்து நான் இந்த பழக்கத்தை உடனும் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னோடய ஹெல்த் இம்பார்ட்டன்ட்டு என்னோட ஃபேமிலிக்கு நான் இம்பார்ட்டன்ட்டு அப்படின்னு அவர் டிசைட் பண்ணணும் அவரை டிசைட் பண்ணி அந்த வந்து வரதுக்கு ஒரு நாள் ஃபார் எக்ஸாம்பிள் அவருடைய பர்த்டேவாக இருக்கலாம் இல்லை அவங்க அம்மாவுடைய பர்த்டேவாக இருக்கலாம் இல்லை நினைவு நாளாக இருக்கலாம் இல்லை குழந்தையோட பர்த்டேவாக இருக்கலாம் ஒய்ஃபோட பர்த்டேவாக இருக்கலாம் ஏதாவது ஒரு டே வந்து அவர் டிசைட் பண்ணணும் அன்னைக்கு போய் நான் சிகரெட்டை நான் பத்து குடிச்சிட்டு இருக்கேன் அஞ்சு சிகரெட் பண்ணுவேன் ரெண்டு சிகரெட் பண்ணுவேன்னு இல்லை சிகரெட்டை முழுவதுமாக நிறுத்த வேண்டும் குறித்த நாளில் நிறுத்தணும் அப்போ வந்து அவருக்கு கிரேவிங் இருக்குது ஒரு புகையில எனக்கு சொன்னால் குடிச்சா நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லைங்களா அந்த மாதிரி ஒரு க்ரேவிங் வருது அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் வந்து இந்த மாதிரி புகையிலை தடுப்பு மையத்தை தொடர்பு கொண்டா அங்கே வந்து அவங்க கவுன்சிலிங் கொடுத்துட்டு அந்த நிக்கோட்டின் கிரேவிங்லேருந்து வெளியில் வர்றதுக்கு நிக்கோட்டின் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பின் பேர் சுயங்க மாதிரி கொடுப்போம் அந்த சிங்கத்தை அவங்க யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த கிரேவிங்கிலேருந்து வெளியில் வர முடியும் அப்படியே அவங்க அந்த பழக்கத்தை விட்டு முடியும்